அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுது பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks. இன்றைக்கான வீடியோவில் தஹஜ்ஜத் தொழுகை பற்றி சில அறிவிப்புகளையும் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய எல்லா சந்தேகங்களும் உங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுல போயிடும். ஃபஸ்ட்டு இதோட சிறப்பை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு நம்ம பார்த்துக்கலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நிறைய இஸ்லாமிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இஸ்லாம் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். புகாரி ஹதீஸில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது அறிவிப்பில் வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரவுல கடைசி பகுதியில் கீழ் வானத்தில் இறங்கி வருகிறான். அல்லாஹ் கீழே வந் கீழ் வானத்தில் வந்து, நான் தான் ரப்பு, என்னை அழைப்பவர் யார், அவருக்கு நான் பதில் சொல்கிறேன், என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்குறவங்களுக்கு நான் பாவ மன்னிப்பு தருகிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கூறினான். அந்த நேரத்தில் நீங்கள் எதுக்காக அல்லாஹ் அழைக்கிறீங்களோ அது நிறைவேறும். அந்த நேரத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்டால் பாவ மன்னிப்பு கிடைக்கும். உங்களுடைய தேவைகளை கேட்டால் அல்லாஹ் வந்து உங்களுடைய தேவைகளை கபூல் செய்கிறான். அது ரொம்ப அருள் நிறைந்த ஒரு நேரமாக இருக்குது. அந்த டைமில் அல்லாஹுடைய அன்பையும் நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். எந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா மற்ற நேரத்தை விட ஸ்பெஷலாக இருக்குது. இந்த உலகத்தில் அதிகமானவங்க தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம எந்திரிச்சு அல்லாஹ்வுக்காக தொழும் பொழுது, அல்லாஹ் கிட்ட கேட்கும் பொழுது அது ரொம்ப நமக்கு ஸ்பெஷலான ஒரு நேரமாக இருக்குது. அல்லாஹ் அந்த துஆவை மறுக்காமல் கபூல் ஆக்கவும் செய்கிறான். அல்லாஹ் குரானில் சொல்கிறான், இரவில் ஒரு சிறு பகுதியாவது நீங்கள் தஹஜ்ஜத் தொழுகையை தொழுதுட்டு வாங்க அப்படின்ட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். நம்ம அதனால கொஞ்சமாவது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து தொழுதுக்கிறணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை சொல்கிறாங்க, அதாவது தஹஜ்ஜத் தொழுகை நமக்கு ரொம்ப சிரமம் தரக்கூடியதாக இல்லாவிட்டால், அதாவது என்னுடைய உம்மத்துக்கள் எல்லாரும் செய்வாங்க, அந்த தொழுகையை தொழுறதுல என்னோட உம்மத்துக்கு எந்த சிரமமும் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த தொழுகை வந்து கடமையாக்கப்பட்டதாக ஆகியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்படின்னா நாம் செய்ய மாட்டோம், அது நமக்கு ரொம்ப சுமையாக இருக்குது, நிறைய பேர் இதை செய்கிறதில்ல அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து நஃபிலாவே இருக்குது. விரும்புகிறவங்க நம்ம இந்த தொழுகையை தொழுதுக்கலாம். சரி, இப்போ இந்த தொழுகையை நம்ம எப்போ தொழுகணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரவுடைய கடைசி பகுதி. இரவுடைய கடைசி பகுதினா என்ன அப்படின்னா ஒரு இரவை நம்ம வந்து மூன்றாக நம்ம பிரிச்சுக்கணும். அந்த மூன்றாவது பகுதி தான் நம்ம தொழுவதற்கான ஒரு சிறந்த நேரம். இந்த இரவுடைய பகுதி இது நமக்கு இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு வந்து ஆறு மணி நேரமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படின்னா அதை நீங்கள் மூணாக பிரிச்சிங்கனாலும் இரண்டு இரண்டு மணி நேரமாக இருக்கும். அந்த கடைசி ரெண்டு மணி நேரம் தான் தஹஜ்ஜத் தொழுகை தொழுறதுக்கான ஒரு சரியான நேரம்.
ஃபஜ்ருடைய நேரம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா டைம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் ஃபஜ்ருடைய நேரத்துக்கு. ஸோ குறிப்பிட்டு எந்த டைமில் அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஒரு ஒரு மாதமும் ஃபஜ்ருடைய நேரம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு தோராயமாக இந்த தஹஜ்ஜத் தொழுவை தொழுறதுக்கான நேரம் வந்து ஒரு மூன்றரை மணிலேருந்து நம்ம வந்து வச்சுக்கிடலாம். தஹஜ்ஜத் தொழுகையை இப்போ நம்ம எப்படி தொழுவணும் அப்படின்னு பார்த்தோன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எட்டு ரக்காத் qiyamul lail தொழுகையை தொழுதுருக்காங்க. அது கூட மூன்று ரக்காத் வித்ரும் தொழுதுருக்காங்க. இந்த ரெட்டு எட்டு ரக்காத்தை நம்ம நாலு நாளாக தொழுவலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க, இரண்டு இரண்டாக இரவு தொழுகையை நீங்கள் வந்து தொழுதுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது குறைந்தது ரெண்டு ரக்காத்தில் இருந்து நம்மளால் எவ்வளோ தொழுவ முடியுமோ அவ்வளோ நம்ம வந்து தொழுதுக்கலாம். நம்ம வந்து எட்டு ரக்காத்து தொழுதுக்கலாம், இல்லை அதுக்கு அதிகமாக நம்ம தொழுதுக்கலாம். ஆனால் நமக்கு சுன்னத் என்ன அப்படின்னா எட்டு ரக்காத்து. இப்போ இந்த தஹஜ்ஜத் தொழுகைக்கும் மற்ற தொழுகை நம்ம தொழுகிறதுக்கும் ஏதாச்சும் வித் வித்தியாசம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. நார்மலாக நம்ம ஒரு ரெண்டு ரக்கா தொழுதா நம்ம எப்படி தொழுவோமோ, ஒரு நஃபில் தொழுகை வந்து ரெண்டு ரக்கா தொழுதா நம்ம எப்படி தொழுவோமோ அதே மாதிரி நம்ம வந்து நிய்யத் வச்சு தொழுதுக்கலாம். இது நமக்கு கடமையான தொழுகை இல்லாததுனால இது வந்து நமக்கு வந்து நஃபிலான ஒரு தொழுகையாக இருக்குது. அதே மாதிரி என்ன சூறா இந்த தஹஜ்ஜத் தொழுகையில் நம்ம ஓதலாம் அப்படின்னு கேட்டோம்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெரிய சூறாவை ஓதிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச பெரிய சூறா இல்லை அப்படின்னா சின்ன சூறா கூட நம்ம வந்து ஓதிக்கலாம். இந்த சூறா தான் ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அதிகமான நேரத்தை இந்த தொழுகையில் வந்து செலவு செஞ்சு இந்த இந்த தொழுகை வந்து தொழுவாங்க. அதாவது பெரிய சூறா ஓதி தான் தொழுவாங்க. ஒரு சில நேரம் இரண்டு மூன்று சூறாக்களை ஓதி கூட தொழுதுருக்காங்க. அந்த நேரத்துடைய சிறப்பை கருதி அந்த மாதிரி ரசூல்லா வந்து அமல் செஞ்சுட்டு இருந்தாங்க. உங்களுக்கு ரொம்ப நேரம் தொழுவணும் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு ஒரு மூணு மணிக்கு எழுந்திரிச்சு கூட ஒரு ஒரு மணி நேரம்லாம் நீங்கள் வந்து இந்த தொழுகை வந்து தொழுதுக்கலாம். இப்போ நம்ம எந்த டைம் வர இந்த தஹஜ்ஜத் தொழுகை வந்து தொழுகணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபஜ்ருடைய பாங்குக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வர நம்ம வந்து தொழுதுக்கலாம். இப்போ வந்து உதாரணத்துக்கு என்னால் வந்து ரொம்ப நேரம் எல்லாம் தொழுக முடியாது, என்னால் வந்து மூன்றரை மணிக்கும் என்னால் எந்திரிச்சு வந்து தொழ முடியாது, ஸோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபஜ்ருக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு உளு எடுத்துட்டு ஒரு ரெண்டு ரக்கா தொழுதுட்டு துவா செஞ்சீங்க அப்படின்னா ஃபஜ்ருடைய பாங்கு சொல்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும். நீங்கள் தஹஜ்ஜத் தொழுகையை முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து உட்காந்துட்டு அதுக்கப்புறம் ஃபஜ்ருடைய பாங்கு சொல்லுவாங்க, அப்படியே நீங்கள் வந்து ஃபஜ்ரையும் தொழுதுக்கலாம். அதே மாதிரி தஹஜ்ஜத் இந்த தொழுகை வந்து நம்ம தூங்கி முழிச்சு தான் தொழுவணுமா இல்லை தூங்காமல் நம்ம முழிச்சிட்டு இருந்தே தொழுவலாமா அப்படின்னு பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூங்கி எழுந்து தான் வந்து இதை வந்து தொழுதுருக்குறாங்க. அதுதான் வந்து சுன்னத்து. அது இல்லாமல் இல்லை நான் வந்து தூங்க தூங்காமையே நான் வந்து தொழுகிறேன், ஸோ அப்படி தொழுதா எனக்கு வந்து கூடாதா தொழுகை அப்படின்னு கேட்டால் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் வந்து தூங்காமலும் தொழுது கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆலிம்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இஷா தொழுதுட்டு தூங்கிடுவாங்க. தூங்கிட்டு கியாமுல் லைலுக்காக எந்திரிப்பாங்க. கியாமுல் லைல்னா இரவு நேர தொழுகை அப்படின்னு சொல்லிட்டு பொருள். நம்ம அதை தான் தஹஜ்ஜத் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி எந்திரிச்சு வந்து தொழுவாங்க. தொழுது முடிச்சாங்கன்னா துவா செஞ்சுட்டு இருப்பாங்க. ஃபஜ்ருடைய அதான் சொன்னதும் ஃபஜ்ருடைய சுன்னத் வந்து தொழுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து ஓய்வு எடுப்பாங்க, ஜமாத்துடைய நேரம் வந்து வர்ற வரைக்கும். அதுக்கப்புறம் போயிட்டு பள்ளிவாசல் போயிட்டு ஜமாத்தாக ஃபர்லு தொழுவாங்க. ஃபர்லு தொழுது முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சூரியன் உதயமாகிற வரை திக்கரு துவாக்கள்லாம் ஈடுபடுவாங்க. அதுக்கப்புறம் சூரியன் உதயமானதுக்கு அப்புறம் தான் பள்ளிவாசலை விட்டு வெளியே வருவாங்க. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழக்கமாக இருந்துச்சு. நம்ம கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் வந்து இந்த நேரத்தில் வந்து அங்கீகரிக்கிறான். அதாவது இது வந்து இந்த உலகத்து இந்த துன்யாவில் உண்டான ஒரு சிறப்பு. நம்ம இந்த தஹஜ்ஜத் நேரத்தில் கேட்கக்கூடிய துவா வந்து அதோட இலக்கை வந்து அடையுது. அதாவது நம்ம என்ன துவா வந்து இந்த நேரத்தில் வந்து கேட்குறோமோ அதை வந்து அல்லாஹ் வந்து அப்படியே அங்கீகரிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்துக்கு உண்டான சிறப்பை நம்ம சொன்னோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இந்த தொழுகை நம்ம வளமையாக தொழுறதால மறுமையிலையும் நமக்கு ஒரு சிறப்பு வந்து இருக்குது. மறுமையில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னா, சொர்க்கத்துக்குள்ளே நுழையிறதுங்கிறது எட்டு வாசல் இருக்குது சொர்க்கத்துக்கு. ஸோ அதில் ஒரு வாசல் இருக்குது. அந்த வாசலில் இரவு நேர தொழுகையை தொழுபவர்களுக்கான வாசல் அது. அதாவது எட்டு வாசலில் ஒரு வாசல் வந்து பிரத்யேகமாக இந்த இரவு நேர தொழுகையை தொழுபவர்களுக்காக மட்டுமே அந்த வாசல் வந்து இருக்குது. அதே மாதிரி என்ன அப்படின்னா, மறுமையில் வந்து அவங்கவுங்க நன்மைக்கு தகுந்த மாதிரி சொர்க்கமும் வேறுபடும். அதில் அனுபவிக்கக்கூடிய அந்தஸ்துகள், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதைகள், வரவேற்புகள் எல்லாமே வந்து மாறும். நன்மை அவங்கவுங்களோட நன்மை செஞ்சதுக்கு ஏற்ப அது வந்து மாறும். அந்த மாதிரி இரவு நேர தொழுகையை தொழுதுட்டு வர்றவங்களுக்குன்னே சொல்லிட்டு ஒரு வாசல் இருக்குது. அந்த வாசல் வழியாக தான் சொர்க் அந்த வாசல் வழியாக நீங்கள் யாரெல்லாம் வந்து தஹஜ்ஜத் தொழுகை வந்து வளமையாக தொழுதுட்டு வர்றாங்களோ, ஸோ நீங்கள் வந்து இந்த வாசல் வழியாக சொர்க்கத்துக்குள்ளே வந்து பிரவேசிக்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமாக தஹஜ்ஜத் தொழுகையை பற்றின முழு விவரத்தையும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம அனைவரும் இந்த இரவு நேர தொழுகையை வளமையாக தொழுது அதோட பலனையும் முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.